என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நாங்க இருபத்தி ரெண்டு சவால்க்க பட்டு போடுவ காசு அம்மாரும் எடுத்துட்டு போயிட்டாங்க யாரும் பூட்டு உடச்சு மொத்த நாங்க எடுத்துட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நாங்க அஞ்சு மணி ரிட்டர் வந்து பார்க்கும் போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டாங்க நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணிக்கு எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டும் பார்க்கவும் அது ஒரு நாக்கிய கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவாக்க அதுவும் எங்கள் அண்ணன் வேறுக்கு போயிட்டு நிட்டு நான் பார்க்கும் போது வளர்ந்துட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் டேஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் நான் தேதி சி என் வந்தோம் சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் பிங்கர் பிண்டு காரங்கெல்லாம் வந்து